உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே தேவனுடைய கட்டளை. ஆனால் வேதபாரகரும் பரிசேயரும் கொர்பான் என்னும் பாரம்பரிய காணிக்கையின் மூலம் தேவனுடைய கற்பனையை அவமாக்கினார்கள். எனவே எந்த ஒரு பாரம்பரியமாக இருந்தாலும் அது கர்த்தரிடத்தில் கொண்டு சேர்க்கிறதா அல்லது தேவனுடைய கற்பனையை மீறுகிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
இன்றைய அனுதின தியானம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? மத்தேயு 15:3. இது இயேசு கிறிஸ்துவிடம் வேதபாரகரும் பரிசேயரும் எழுப்பிய கேள்விக்கு இயேசு கொடுத்த பதில். சாப்பிடுவதற்கு முன்பு யூதர்கள் கடைபிடிக்கும் பாரம்பரிய சடங்கு கை கழுவுதல். இயேசுவின் சீடர்கள் ஏன் இதை பின்பற்றுவதில்லை என்ற கேள்வியை வேதபாரகரும் பரிசேயரும் கேட்டார்கள். அக்காலத்தில் வேதபாரகரும் பரிசேயரும் யூத சட்டங்கள் மற்றும் மரபுகளை கண்டிப்பாக பின்பற்றியே ஆக வேண்டும் என்று போதித்தார்கள். இதில் ஒன்று தூய்மையின் அடையாளமாக உணவுக்கு முன் சடங்கு முறையில் கைகளை கழுவுவது அடங்கும். எனவே அவர்கள் இயேசுவின் சீடர்கள் ஏன் கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்று கேட்டார்கள். அவர்களுக்கு இயேசு பதில் அளிக்கும் போது அவர்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறார்கள் என்றும் தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறார்கள் என்றும் சொன்னார். வேதபாரகரும் பரிசேயரும் பாரம்பரியத்தின் சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அது எந்த அளவுக்கு இருந்தது என்றால், அவர்கள் பாரம்பரியம் தேவனுடைய கற்பனைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கியது, கர்த்தரின் வார்த்தைக்குரிய வல்லமையை ஒன்றுமில்லாமல் ஆக்கியது, தேவனுடைய வார்த்தையை நிராகரித்தது. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது தேவனுடைய கட்டளை. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. உபாகமம் 5:16. ஆனால் வேதபாரகரும் பரிசேயரும் அவர்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாமல் அவர்களுக்கு தேவையான உதவி எது உண்டோ என்று கேட்டு அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவன் தேவனுடைய கற்பனையின்படி செய்தாயிற்று என்று போதித்தார்கள். கொர்பான் என்பதன் அர்த்தம் தேவனுக்கோ அல்லது கோவிலுக்கோ அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான காணிக்கை. இதை கொடுத்துவிட்டால் இனி அவர்கள் தங்கள் தகப்பனையும் தாயையும் ஆதரிக்க தேவையில்லை. ஒருவேளை அவர்களுடைய பெற்றோருக்கு முதிர் வயதாகி நோய்வாய்ப்பட்ட நிலையில் காணப்பட்டால் ஒருவன் கொர்பான் கொடுத்துவிட்டால் அவர்களுக்கு உணவு கொடுத்து பராமரிக்க தேவையில்லை என்று வேதபாரகரும் பரிசேயரும் போதித்தார்கள். இது ஒருவன் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளிலிருந்து தப்புவிக்க செய்கிறது. கொர்பான் என்பதன் மூலம் கர்த்தருக்கு கொடுப்பது போல் ஒரு மாயை உருவாக்கி பெற்றோருக்கு உதவி செய்வதில்லை. எனவே எந்த ஒரு பாரம்பரியமாக இருந்தாலும் அது கர்த்தரிடத்தில் கொண்டு சேர்க்கிறதா அல்லது தேவனுடைய கற்பனையை மீறுகிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான்.
1 தீமோத்தேயு 5:8. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.